ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஒரு நேர் கட்டிங் ப்ளவுஸு இந்த மாடலில் நீங்கள் வெட்டினீங்கன்னா நம்ம 5 நிமிஷத்தில் இந்த ப்ளவுஸை வெட்டி கட் பண்ணி முடிச்சிடலாங்க. பாருங்கள், உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கிடுவோம். அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டு நம்ம இந்த அக்குள்ளேருந்து அந்த அக்குளுக்கு அளவு எடுப்போம் பார்த்தீங்களா, அளவு எடுத்துருவோம். உங்களுக்கு அளவு எடுத்து காமிக்கிறதுனால தான் இந்த ப்ளவுஸ் கட் பண்ணுறது கொஞ்சம் நேரம் ஆகும். ஆனால் மேக்ஸிமம் இப்படி நம்ம நேர் கட்டிங் போட்டு கட் பண்ணோம்னா சீக்கிரம் கட் பண்ணி முடிச்சிடலாங்க. இப்போ சுற்றளவு 17 to 18, உயரம் 12 to 14ங்க. அக்குள் அளவு மார்க் பண்ணிக்கோங்க. அக்குள் வந்து 6 இன்ச்சு ப்ளஸ் 1 சேர்த்துக்கோங்க, 7 வருது. முன்கழுத்து உயரம் 6 தாங்க. இந்த கார்னரில் வெட்டினோம்னா நம்ம அக்குளுக்கு வந்து ஒரு 8 இன்ச்சு தாங்க இருக்கணும். அதை அந்த கரைக்கட்டை நம்ம வந்து இது பண்ணுவோம். இப்போ பாருங்கள், சுற்றளவு வந்து எடுத்துக்கிறோம். 18 இன்ச்சு நான் எடுத்துக்கிறேன். இந்த சைடும் மேற்ப வந்து துணியை ஒரே இதாக விரித்து போட்டுருங்க. மேல் பாகமும் அதே மாதிரி 18 இன்ச்சு எடுத்து இப்போ இது பேக் சைடும் ரெண்டும் ரெண்டும் ஒன்றா போட்டு அப்படியே வெட்டிடுவோம். பட்டி மட்டும் நம்ம தூக்கி விட்டு வெட்டுற வேலை தான். இப்போ 18 இன்ச்சு அளவு எடுத்துருக்கோம்ல சுற்றளவு, மேலேயும் கீழேயும் அது ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மார்க் பண்ணதை நம்ம சிசரை வச்சு கட்டிங் பண்ணிடுவோம். பார்த்திங்களா, இப்போ இதை நாலாக மடிச்சிட வேண்டியதான். நாலாக மடித்து பின் குத்திக்கோங்க. இப்போ இந்த இதில் தான் நம்ம வந்து எல்லா இதுவுமே மார்க் பண்ணி எடுக்க போகிறோம். இதில் வந்து முன்கழுத்து மட்டும் நம்ம மார்க் பண்ணிக்கிடுவோம், பின்கழுத்து பின்னாடி மார்க் பண்ணிக்கிடுவோம். சுருக்கலாமல் துணியை தடவி எடுத்து வச்சாச்சு. இப்போ முன்கழுத்து 6 எடுத்துக்கிடுவோம். 14.5 வந்து உயருங்க. 14.5 2 14.5 இங்கிட்டும் அங்கிட்டும் போட்டுக்கோங்க.
பட்டிக்கும் அதே மார்க் பண்ணிக்கிறேன். 3 to 4 inch. இந்த மடிப்பு உள்ள பக்கம் வந்து நீங்கள் 4 இன்ச்சும் 3 இன்ச்சும், அங்கிட்டு வந்து 3 இன்ச்சு வந்து நம்ம சைடு ஜாயின் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த சைடு வந்து 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கோங்க. பட்டியெல்லாம் மார்க் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த 3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு கோடு போட்டு நடுவில் ஒரு சென்ட்ரல் பாயிண்ட்டை நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு 3 இன்ச்சு டாட் போட்டு புள்ளி வச்சு நம்ம வந்து சாய்வாக வரைஞ்சிக்கிட வேண்டியதுதான் பட்டிக்கு. இப்போ கழுத்து சுற்றளவுலாம் எடுத்து தோள்பட்டை எடுத்து நம்ம அக்குளும் இது முன்பக்கத்தையும் நம்ம வரைஞ்சி எடுத்துருவோம். பாக்ஸ் மாதிரி போட்டு நம்ம கார்னர் பகுதியில் ரவுண்டாக வரைஞ்சி விட்டுக்கோங்க. ஒரு 3/4 இன்ச்சு கேப்பு அந்த அளவு எடுத்து அதே மாதிரி அக்குள் சைடும் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. பார்த்திங்களா, வெரி சிம்பிளாக நம்ம நேர் கட்டிங் வந்து இந்த கட்டிங் வந்து நம்ம சீக்கிரமாக 5 நிமிஷத்தில் ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ எல்லாத்தையுமே இதில் மெயின் பாயிண்ட் என்னென்னா, நம்ம பட்டி வெட்டும்போது மட்டும் தூக்கி விட்டு வெட்டணும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. சேர்ந்து வெட்டினீங்கன்னா பேக் சைடும் ஃப்ரண்ட்டும் வந்து இதாயிரும், வேஸ்ட் ஆயிரும். தோள்பட்டையெல்லாம் வெட்டி விட்டுருவோம். நடுவில் உயரத்தை கட் பண்ணி எடுத்துட்டு தூக்கி விட்டு அப்படி அந்த துணி மட்டும் முன்பக்கம் துணியை மட்டும் நம்ம வெட்டி எடுத்துருவோங்க. பார்த்திங்களா, இப்போ வந்து பேக் சைடு ஃப்ரண்ட்டு ரெண்டுமே ஒரே நேரத்தில் நமக்கு ரெடி ஆகிட்டு.
இப்போ பேக்கும் ஃப்ரண்ட்டும் ரெண்டுமே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சுங்க.
இப்படி நீங்கள் வெட்டினீங்கன்னா உங்களுக்கு வெரி ஈஸியாக இருக்குங்க.
இப்போ கைக்கு
இப்போ வந்து இந்த மெத்தடில் வந்து நமக்கு கை மொத்த சுற்றளவு வந்து 7.5 8.5 இன்ச்சுக்கு மேலானா காணாது. ஏன்னா கரைக்கட்டு வந்து நமக்கு பத்தாது. அதனால் நம்ம அந்த மெத்தடு பார்த்தோம்னா நமக்கு ஈஸியாக இருக்குங்க. ஆனால் இது வந்து கொஞ்சம் கை கீழ் கை மொத்த சுற்றளவு வந்து 7.5 இன்ச்சுக்கு உள்ளே உள்ளவங்களுக்கு வந்து இது சரியாக போகும் இந்த மெத்தடில் நீங்கள் தைச்சிங்கன்னா. அவ்வளோதாங்க. பாருங்கள், கையை வந்து கரைக்கட்டு பாவம் நம்ம மடிச்சு அடிச்சாச்சு. இப்போ கை வந்து ஒசரத்தை வந்து அளவு துணி வச்சு மார்க் பண்ணிக்கிடுவோம். கீழே 1/2 இன்ச்சு மடிக்க மேலே 1/2 இன்ச்சு விட்டுட்டு தையல் போடுறதுக்கு விட்டுட்டு மிச்சத்தை நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அதே மாதிரி 2 ஒசரம் மேலே இருந்து ஒரு 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டு கை கீழ் சுற்றளவு அக்குள் எல்லாத்தையுமே மார்க் பண்ணி எடுத்துக்கிடுவோம்.
அக்குள் வந்து 6 இன்ச்சு. எதுக்கும் டவுட்டுக்கு நான் எழுதி வைக்க மாட்டேன், அதனால் டவுட்டுக்கு ஒரு தடவை பார்த்துக்கிறேன். 6 + 1 7ங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எதுவும் டவுட்னா கண்டிப்பான முறையில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு ஒயரும் நம்ம மார்க் பண்ணி இப்போ வந்து அக்குளுக்கு கண்ணு மாதிரி வரைஞ்சிக்கிடுவோம். கை கீழ் சுற்றளவு அக்குள் எல்லாமே மார்க் பண்ணியாச்சுங்க. இப்போ இந்த அக்குள் வந்து மேலே கார்னர் பகுதியிலேருந்து பாதிக்கு பாதி எடுத்துக்கிட்டு மேலே அரை இன்ச்சும் கீழே 1/4 இன்ச்சும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கண் ஷேப்பில் வரைஞ்சி எடுத்துக்கிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு லைக் பண்ணுங்கள். வெரி சிம்பிளாக நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணிக்கலாம்.